பெரிய செய்தியை சொன்னார். எனக்கு அப்படியே திமுக காரர்கள் தொடர்ந்து சொல்கிறார். தாலிக்கு தங்கம் திட்டம் எப்பொழுது நிறுத்தப்பட்டது தெரியுமா? 2020 நின்று விட்டது. லேப்டாப் திட்டம் 2020 நின்று விட்டது. அப்புறம் இன்னொரு சைக்கிள் கொடுக்கிற திட்டம் நின்று விட்டது. மடிக்கணினி திட்டம் அதிமுகவே நிறுத்திவிட்டது. இதோடு அவர் ஒன்றை மறந்து விட்டார். வழக்கமாக அவர்கள் சொல்லுவார்கள், இந்த சரண்டர் லீவ், அரசு ஊழியர்களுக்கான சரண்டர் லீவ், அதுவும் நின்று விட்டது. எப்ப? 2020. ஏன் நின்னுச்சு? 2020 நாங்கள் ஆர்டர் கொடுத்தாங்க கூட லேப்டாப் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால நின்றுச்சு. எந்த பள்ளிக்கூடமும் திறக்கலை, எந்த குழந்தையும் பள்ளிக்கூடம் போகலை, யாருக்கும் மடிக்கணி கொடுக்க முடியாது, கோவிட். ஒரு அரசாங்கம் ஏதாவது இடத்தில் அரசாணை போட்டதை நிறுத்தியதா? அன்னைக்கு இந்த ஜிஎஸ்டில வர்ற பணம் தான் எங்களுக்கு வரல. திமுக என்ன சொல்லியிருக்கணும்? வாங்க மாட்டோம், 2020 வாங்கல அண்ணா திமுக, நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்கணும்ல. நான் சொல்லுகிறேன், எவ்வளவு பச்சையான பொய் இது. 2022ஆம் ஆண்டு அன்பில் மகேஷ் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ளே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லுகிறார், லேப்டாப்பிற்கு பதிலாக நாங்கள் டேப் கொடுப்போம். சொன்னாரா இல்லையா? இன்றைக்கு என்ன டேட்டு? நடந்து முடிஞ்சு எத்தனை காலம்? இன்னைக்கும் என்ன சொல்றீங்க? நாங்கள் ஆர்டர் கொடுத்துருக்கிறோம், டபுளா கொடுப்போம்னு சொன்னார். அது நண்பர் சொன்ன புது தகவல், எனக்கு தெரியல. நான் முதல்ல முன்னாடி முடிச்சிட்டு போனவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இது எவ்வளவுங்க பொய்.